துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் வரக்கூடிய மே மாதம் 31ஆம் தேதி வரை இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொன்னான காலம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் நம் வாசல் தேடி வரக்கூடிய அமைப்பில், ஒரு நல்ல நிதிநிலை பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் ஒரு காலகட்டம் இந்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது. அந்த 4 மாதங்கள் நமக்கு அந்த ஒரு வசதி மிகுந்த வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பில் எந்த கிரகம் செயல்படுது? சுக்கிர பகவான் செயல்பட போகிறார். அதாவது மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். துலாம் ராசிக்கு ராசி அதிபதி, அந்த ராசி அதிபதி மீனத்தில் உச்சம் பெற்று அவர் 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த 12ஆம் இடம் அயன சயன போக விரயஸ்தானம். உங்களுக்கு இந்த வீடு நீச்ச வீடு, புதன் இதன் அதிபதி. ஆனால் இந்த வீட்டை உச்சம் பெற்ற சுக்கிரன் பார்க்கின்ற பொழுது இந்த அயன சயன போக விரயஸ்தானம் வலுப்பெறப் போகுது. அது மட்டும் அல்லாமல் 6ஆம் இடம் வலுப்பெறப் போகுது. இந்த 6ஆம் இடத்தின் வழியாக நிறைய நன்மைகளை நீங்கள் பெறப்போறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு தெளிவான விளக்கமாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் ஆடம்பர நாயகன் என்று சொல்லக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு வசதி மிகுந்த வாழ்க்கை சந்தோஷகரமானதாக எப்போவுமே ஒரு லக்ஸூரியஸாக வாழக்கூடிய அமைப்பில், அதாவது பிரைட்டாக இருக்கக்கூடிய அமைப்பில் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னால், சந்தோஷம் மிகுந்த வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால தான் சுக்கிர பகவானை ஆடம்பர கிரகம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதற்கட்ட யோகமே சுக்கிரன் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொடுப்பார். Life partner. யார் ஒருவருக்கும் எந்த ஜாதகருக்கும் லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே தோக்க மாட்டாங்க. 1000 கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சரி செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கணவன் மனைவி இணைவு தான். அந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வலுப்பெற்று விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய சந்தோஷங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நிலச்சி நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்து அந்த வாழ்க்கையை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தான். அதனால தான் பொருத்தம் பார்க்குற போது இந்த கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது அத்தனையும் நம்ம தெளிவாக ஆய்வு பண்ணி பொருத்தம் கொடுக்கணும். சும்மா நட்சத்திரம் பொருந்தது, ராசி பொருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. எல்லாமே பொருந்தி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை தான் நீடித்து இருக்கும். நீடித்த காலங்கள் அப்படிங்கிறது சந்தோஷமாகவே பயணிப்பாங்க. அப்படி ஒரு அற்புதமான இணைவெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சுக்கிர பகவான் தான்.
அப்போ இப்படிப்பட்ட சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடம், நோய் எதிரி கடன் ஸ்தானத்தில் இல்லை ஐயா, சுபகிரகம் போய் மறையுது, இது எப்படி சுபபலனை கொடுக்கும் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்க தோணும். ஜோதிடத்தை 1008 நுணுக்கங்கள் இருக்குது. அத்தனை நுணுக்கங்களையும் தாண்டி சில விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி கொடுக்குற பொழுது சிறப்பான பலனை எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஜோதிடருடைய கடமை. அந்த விதத்தில் இந்த சுக்கிரன் துலாம் ராசிக்கு 8ஆம் அதிபதியும் அவர்தான். 8க்கு உரியவர் 6இல் மறைகிறார். இந்த 6ஆம் அதிபதி 8இல் இருக்கின்றார் இந்த காலகட்டத்தில். அப்போ குரு பகவான் 8ல் இருப்பார், சுக்கிரன் 6ல் இருப்பார். இப்போ நம்ம நல்லா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பரிவர்த்தனை யோகம்தான். இந்த குருவும் சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனையில் இருப்பாங்க. அப்போ குரு பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருப்பார், சுக்கிரன் சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பார். ஆக இடம் மாற்றம் தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடம் மாற்றம் கூட நமக்கு எப்படி இருக்குது? ஆட்சி உச்சம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அப்போ இந்த இடத்தில் இந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன் அப்படிங்கிறது 6க்கு உரியவன் 8இல், 8க்கு உரியவன் 6இல். அப்போ ஒரு விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் அதிபதி, அவர் 8ல் மறைகிறார். அப்போ 6ஆம் இடத்தின் அதிபதி 8ல் மறைஞ்சா கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், நோய் எதிரி, வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை சாதிக்க வைப்பார், அதிலிருந்து மீண்டும் வெளியில கொண்டு வருவார் அப்படிங்கிற அமைப்பில் இந்த குரு பகவான் 8ல் இருப்பார். அதையும் சுகமாக நல்ல தீர்க்கமாக சுமூகமாக முடிச்சு வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன் செயல்பட போகிறார். பட்ட கஷ்டங்களுக்கு பலனை கொடுத்து இந்த 4 மாதங்களில் உங்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி வைக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சுக்கிரன் இங்கே இருக்க போகிறார். இதுதான் ஒரு விளக்கம். இந்த விளக்கத்தின் அடிப்படையில் சுக்கிரன் 6லிருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 12ஆம் இடம் வலுப்பெறப்போகுது. இப்போ நம்ம பலனுக்கு வருவோம். நல்லது ஒரு ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் மனசு நல்ல சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே பிரைட்டாக இருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு சிரித்த முகமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது நம்ம கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நல்ல மனமகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். எதுலேயுமே ஒரு ஆளுமை பண்போடு செயல்படக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. எந்த வேலை கொடுத்தாலும், எவ்வளவு கஷ்டமான வேலை கொடுத்தாலும் அதை மனமுவந்து செஞ்சு அந்த வேலையில் நீங்கள் ஜெயிப்பீங்க. அப்போது வேலைப்பளு இந்த இடத்தில் எவ்வளவு இருந்தாலும் உடல் சோர்வில்லாமல் மனபாரம் இல்லாமல் செஞ்சு முடித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு செயல்படுத்துவார். அதற்கான நிம்மதியான உறக்கத்தை 12ஆம் இடத்தில் கொடுப்பார். அப்போ 12ஆம் இடம் சயனஸ்தானம். இங்கே கடுமையாக உழைக்க போகிறோம், காசு பணம் சம்பாதிக்க போகிறோம், எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிவிட்டு நிம்மதியாக சாயங்காலம் நைட் படுத்து தூங்க போகிறோம். அப்போ ஒரு சுகபோகமான வாழ்க்கையாச்சுங்களா?
இந்த 12ஆம் இடம் கணவன் மனைவி உறவு, பஞ்சனை சுகத்தை குறிக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும்? மிக மிக அற்புதமாக இருக்கும். அப்போ கணவன் மனைவி உறவில் வந்து விரிசல்கள் இருந்தால் அது சரி செய்யப்பட்டு ஒரு இணக்கமான சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ நீண்ட காலங்களாக ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட, கணவன் மனைவி டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கூட அதையும் சரி செய்து இந்த காலகட்டத்தில் இணைந்து பயணிக்கக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிர பகவான் செய்து விடுவார். ஒரு மிகப்பெரிய காதல் சாம்ராஜ்யத்தை வேறு இந்த இடத்துல ஏற்படுத்துவார். ஒரு வேலைக்கு போகிற இடத்துல தான் அந்த பிரச்சனையை உருவாக்குவார். ஒரு கவனமான விஷயம்தான். கண்டிப்பாக சுக்கிரன் 6இல் இருக்கின்ற பொழுது வேலை செய்யக்கூடிய இடங்களில் இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தையும் தூண்டக்கூடிய அமைப்பில் இருப்பார். அப்போ எதிர்பாலினம் அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட்டிங்காகத்தான் இருக்குமே தவிர பாதகமான சூழ்நிலையில் இருக்காது. ஆனால் அந்த எதிர்பாலினம் அப்படிங்கிறது இப்போ துலாம் ராசியில் பெண்கள் பிறந்திருந்தால் ஆண்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு எதிர் எதிர் துருவங்களாக செயல்பட்டிருந்த நண்பர்களோட ஒரு இணைந்து ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி ஒரு சப்போர்ட்டிங்கோட இருப்பாங்க அப்படிங்கிறதான். பழைய நண்பர்கள் ஒருவரோடு ஒருவர் மீண்டும் சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அவங்க மூலயமா ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கொடுப்பார். ஆக என்னதான் கொடுத்தாலும் இந்த இடத்தில் நாம் பகைமையை வளர்த்து கொள்ளக்கூடாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கணும். அப்போ எப்படி அதிகமான நட்புறவு ஏற்படுகிறது ஒரு சின்ன ஆபத்தில் முடியும். அதிகமான பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது அளவுக்கு மீறி போகிற போது அந்த இடத்துல சில பிரச்சனைகள் வரும். அதான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டத்தில் ரொம்ப பழக்க வழக்கத்தை உச்சத்துக்கு கொண்டு போயிடுவார். உச்சத்துக்கு கொண்டு போய் அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரதிபலனை வச்சு எதிர்பார்க்க வச்சு அவங்கள வந்து மனக்கசப்பை ஏற்படுத்துவார். அப்போ இந்த இடத்தில் இவர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்போ மனக்குழப்பம் வரும், மன வருத்தம் வரும். இதனால் கொஞ்சம் பகைமையை வளர்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில். 6ஆம் இடம் அப்படி அந்த இடத்துல சுக்கிரன் பெண் கிரகம் இருக்கின்ற பொழுது இங்கே எதிர்பாலினம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இவர்களால் நாம் பகைமையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அப்போ அளவோடு அன்பை வச்சு நட்பை வச்சு பழகிக்கிற வேண்டும். இந்த விஷயங்களில் துலாம் ராசி நண்பர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆனாலும் அது நன்மையில் தான் முடியும், நன்மையில் தான் முடியும், தீமையில் முடியவே முடியாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க, பண வரவு சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. புதுசாக முதலீடு பண்ண நினைப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணி அந்த காரியத்தில் சாதிக்கலாம், அந்த தொழிலில் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினைப்பீங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக அந்த முதலீடுகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணுங்க, பல வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அந்த வழிகளுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்திலெல்லாம் சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் ஆடம்பரமான ஒரு வசதி வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார். இப்போ புதுசாக மாடலாக ஒரு கார் வந்திருக்குன்னா அதை வாங்க தூண்ட வைப்பார். புதுசாக ஒரு மொபைல் ஃபோன் வந்திருக்குது, மாடல் மாறி இருக்குது, வாங்க தூண்ட வைப்பார். இப்படி எல்லாத்தையுமே புதுசு புதுசாக புதுசு புதுசாக உங்களை ஆசைகளை தூண்டிவிட்டு அதை அனுபவிக்கவும் செய்வார். அப்போது ஒரு லக்ஸரியஸான வாழ்க்கைக்கு இதுதான் அடித்தளம் அப்படிங்கிறது. அப்போ இது ஒரு பேசிக், இதை வச்சு பல விஷயங்கள் நமக்கு தேவையானதெல்லாம் சாதிக்க வைப்பார் அப்படிங்கிறது தான். ஆக்கபூர்வமான பணிகள் எல்லாம் நீங்கள் கட்டாயம் செயல்படுங்க. எது நமக்கு தேவை, எது நமக்கு அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அந்த வேலையில் நீங்கள் ஈடுபட்டு பணம் பொருள் சம்பாதிப்பீங்க. தேவையில்லாத விஷயங்களெல்லாம் ஈடுபட மாட்டீங்க. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த துலாம் ராசி நண்பர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு சிக்கல் பட்டுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ அது மாதிரிலாம் நடக்காது. ஏன்னா நுண்ணறிவு திறனோடு இப்போ நம்ம செயல்பட போகிறோம், புத்தி கூர்மையோடு செயல்பட போகிறோம், நம்ம அறிவை பயன்படுத்த போகிறோம். அதுதான் விஷயம். புதிய நண்பர்கள் கண்டிப்பாக உருவாகுவாங்க. அதே மாதிரி எதிர்பாலினம் அப்படிங்கிறது நிச்சயமாக உதவிகள் உண்டு. பழைய நண்பர்களோட நீங்கள் சந்திப்பீங்க, நல்லா பேசுவீங்க, பழகுவீங்க. அந்த கசப்பான விஷயங்களெல்லாம் சொல்லி மனசு சங்கடப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆனாலும் அதை நம்ம பேசுகின்ற பொழுது மீண்டும் மன வருத்தம் அடையக்கூடும். அதனால் அதை தவிர்த்து விட வேண்டியது நல்லது. கண்டிப்பாக காதல் கண்டிப்பாக உருவாகும். அப்போ காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது பக்கபலமாக இருக்கும், சப்போர்ட்டிங் இருக்கும் அப்படிங்கிறது தான். இரண்டாவது திருமணங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. நிறைய பயணங்கள் மேற்கொள்ளுவீங்க. அங்கே போகணும், இங்கே போகணும், அதை சுற்றி பார்க்கணும், இந்த ஊருக்கு போகணும், இப்படியாக நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி தூரதேச பயணங்கள், வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் போவீங்க. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்தை தான் பார்க்குறார். அவருடைய 7ஆம் பார்வை இந்த 12ஆம் இடம் வெளிநாடு வாசம் அப்படிங்கிற வெளிநாடு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் 100% நம்பலாம். அங்கே போய் ஒரு நல்ல முதலீடுகள் பண்ணி ஒரு பிஸ்னஸ் கூட நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி வேலை செய்கிற இடங்களில் நீங்கள் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். பதவி உயர்வு நிச்சயமாக இருக்கும். எப்படி ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்ருக்கேன், ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு இடமாற்றம் எனக்கு அவசியம் வேணும், நான் ஒரு பணியிட மாறுதல் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், அது எப்போ கிடைக்கும்? நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த 4 மாதத்தில் துலாம் ராசி நண்பர்கள் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கின்றவங்க எல்லாருமே ஒரு வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு மாற்றலாகி போகிறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறது, இப்படியாக மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மேல் அதிகாரிகள் நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் கடினமான உழைப்பு உழைச்சி தான் அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்க வேண்டியதாக இருக்கும். சும்மா சாதாரணமாக நம்ம நல்லவங்கன்னு சொல்லிட மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கணும். உழைப்புக்கு மேலே உழைப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் அங்கே இருக்கும்.
ஏன்னா 6ஆம் இடம் கடினமான உழைப்பு இல்லையா, எதிர்நீச்சல் ஸ்தானம் சொல்லப்போனால் எதிர்நீச்சல் அடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி நமக்கு நிறைய வேலைப்பளுவை அதிகரித்து கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களாம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது தான். இப்போது 8ஆம் இடத்தில் குரு பகவான், அவருடைய வீட்டினுடைய அதிபதி இரண்டு பேரும் சுக்கிரனும் குருவும் இடமாற்றங்கள் பண்ணி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக குருபகவானுடைய பார்வையும் அந்த 12ஆம் இடத்தில் தான் விழுகின்றது. அவருடைய 7ஆம் பார்வை அப்படிங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுகுது. அவருடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய 4ஆம் பாவத்தில் விழுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த வெளிநாடு வாசம் நிச்சயமாக உண்டு. அதன் மூலயமா பயணங்கள் மூலயமா ஒரு நல்ல ஆதாயம் இருக்கும், நல்ல பணவரவு இருக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சிக்கு குறைபாடு இருக்காது இந்த காலகட்டத்தில். நிச்சயமாக அதை நம்ம தாராளமாக ஏற்றுக்கிட்டு தான் ஆக வேண்டும். வருமானத்துக்கு பஞ்சமில்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆரம்ப கல்வியில் இருக்கிற மாணவ மாணவர் செல்வங்கள்லாம் நல்லா அழகாக படிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. பேசி பிழைக்கின்ற தொழில் செய்யக்கூடிய அத்தனை துலாம் ராசி நண்பர்களுக்கும் எல்லாம் சக்சஸ் தான். புரியுங்களா? மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்லதொரு பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். கட்டுமான துறையில் இருக்கிற துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக பணம் பொருள் செல்வாக்கியம் உண்டு. அழகுக்கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இதை தாண்டி துலாம் ராசி நண்பர்கள் எந்த துறையில் இருந்தாலும் கணிசமான ஆதாயத்தோடு தான் இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இப்போ இந்த பொது பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இப்போ இந்த குருவனுடைய பார்வை 4ஆம் இடத்துல எல்லாம் விழுகின்ற பொழுது இந்த 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பத்து, நிலம், உயர்கல்வி, பதவி எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றது. அப்போது கோச்சார பலனில் இந்த சுக்கிரன் பயிற்சியாகக்கூடிய காலகட்டத்தில் இந்த 4 மாதங்களில் துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. மன மகிழ்வுக்கு 100க்கு 100% கேரண்டி. மனசுக்கு திருப்தியான செயல்பாடுகள், மனசுக்கு திருப்தியான ஒரு செய்திகள், சந்தோஷப்படக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் சுய ஜாதகங்களில் நமக்கு இந்த சுக்கிர பகவான் யோகாதிபதியா, அவயோகியா, கர்ணநாதனா, திதி சூனியமாக வர்றாரா, முடக்கராசியின் அதிபதியாக வர்றாரா, இல்லை முடக்காதிபதியா, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த சுயஜாதகத்தை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு வருகின்ற பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்குமா அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு லக்னாதிபதியே முடக்காதிபதியாக இருப்பார், ராசியாதிபதியே முடக்காதிபதியாக இருப்பார். அந்த விதத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அவர் முடங்கி போய் இருந்தார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயக்கம் ஏற்படும், தாமதம் ஏற்படும், தடங்கள் ஏற்படும். நினச்ச மாதிரியான ஒரு அமைப்பு நமக்கு கிடைக்காது. அதனால் என்ன விஷயம் அப்படிங்கிறத உங்கள் சுயஜாதகத்தை தெளிவாக நீங்கள் பார்த்து ஆய்வு பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மனக்குழப்பம் தீரும். உங்கள் ஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. தெளிவான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதை தாண்டி பொது பலன் சுக்கிரன் பயிற்சி அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களை 10-11 படி மேலே ஏற்றி விடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தாராளமாக நம்பலாம். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.